வணக்கம் நண்பா. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, நீலக்கோள் என்று அழைக்கப்படுகிற Uranus ஐ பற்றி பார்த்தீங்கன்னா பார்க்க போகிறோம். இந்த பிளானட் வந்து பார்த்தீங்கன்னா ஏழாவது பிளானட். இதோட டயாமீட்டர் வந்து எவ்வளோ இருக்குன்னா ஐம்பத்தோராயிரத்தி நூற்றி பதினெட்டு கிலோமீட்டர்ஸ் பார்த்தீங்கன்னா இருக்குது. இந்த Uranus ஐ வந்து பார்த்தீங்கன்னா ஹியூஜ் ஐஸ் ஜெயண்ட்னு சொல்லுவாங்க. அதாவது வெறும் ஐஸால் வந்து ஆன ஒரு பிளானட் தான் Uranus. இது எப்படி ஐஸாக ஆச்சுன்னா, அங்கே இருக்கிற தண்ணி, அமோனியா, அப்புறம் பார்த்தீங்கன்னா மீத்தேன் ஐஸால் வந்து பார்த்தீங்கன்னா இந்த Uranus முழுக்க முழுக்க ஐஸால் ஆகியிருக்கு. இங்கே இருக்கிற அட்மாஸ்பியரில் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக ஹைட்ரஜனும் ஹீலியமும் பார்த்தீங்கன்னா இருக்குது. இங்கே ஒரு நாளுன்றது வந்து பார்த்தீங்கன்னா பதினேழு மணி நேரம் தான் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். நம்ம சோலார் சிஸ்டத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா கம்மியாக இருக்கிற ஒரு நாளுன்றது வந்து பார்த்தீங்கன்னா இந்த Uranusல தான் இருக்குது. இதை சுற்றியும் பார்த்தீங்கன்னா சர்டன் மாதிரி ரிங்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். Uranus ஐ சுற்றி வந்து பார்த்தீங்கன்னா அதிகமான டாக்ஸிக் கேஸஸ் தான் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமாக இருக்குது. இருக்கிறதுலே இங்கே தான் வந்து பார்த்தீங்கன்னா டெம்பரேச்சர் ரொம்ப கம்மியாக இருக்கும். எல்லா கோள்கள்லையும் பார்க்குறத விட இங்கே தான் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப டெம்பரேச்சர் கம்மியாக இருக்கும். எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா minus two hundred degree Celsius வந்து பார்த்தீங்கன்னா இதோடைய டெம்பரேச்சர். இங்கே அடிக்கிற காற்று கூட எப்படி இருக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா ஐஸாக வச்சு யாரோ அடிக்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா காற்று வீசும். அவ்வளோ மோசமாக வந்து பார்த்தீங்கன்னா இங்கே குளிர் இருக்கும். அதை விட இங்கே ஒரு விசித்திரமான விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இங்கே வந்து மழை வந்து டைமண்ட் மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பெய்யும். இங்கே பெய்கிற மழை ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா டைமண்ட்ஸ் தான். இங்கே அடிக்கிற காற்று வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நைன் ஹண்ட்ரட் கிலோமீட்டர்ஸ் பெர் ஹவரில் வந்து பார்த்தீங்கன்னா வீசும். இங்கே இருக்கிற சர்ஃபேஸ் ப்ரெஷர் வந்து பார்த்தீங்கன்னா பூமியை விட வந்து பார்த்தீங்கன்னா நூறு மடங்கு பெருசு. அதாவது அங்கே போய் நம்ம லேண்ட் ஆனால் கூட நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நசுங்கி போயிடுவோம். Uranus ஐ சுற்றி வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழு நிலாக்கள் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. இது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா Uranusக்கு நம்ம ஒரே ஒரு வாட்டி தான் ஸ்பேஸ் மிஷன் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணியிருக்கோம். அதுவும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தாறில் வாயேஜர் டூன்ற ஸ்பேஸ் மிஷன் மட்டும்தான் அதுக்கு வந்து அனுப்பியிருக்கோம். ஃப்யூச்சரில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அனுப்புகிற ஐடியா வந்து பெருசாக கிடையாது. ஏன்னா Uranusல வந்து பார்த்தீங்கன்னா நார்மலாக இவ்வளோ தான் இருக்குது. ஸோ அதை வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் நம்ம எக்ஸ்ப்ளோர் பண்ணிட்டோம். நன்றி.